Question.
குஜராத் சட்டசபையால் சமீபத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதா எது?
Option A.
நிலம் கையகப்படுத்தும் மசோதா.
Option B.
GST திருத்த மசோதா இரண்டாயிரத்து இருபத்தைந்து.
Option C.
கல்வி சீர்திருத்த மசோதா.
Option D.
விவசாய மேம்பாட்டு மசோதா.
The correct answer is.
GST திருத்த மசோதா இரண்டாயிரத்து இருபத்தைந்து.
Question.
எந்த மாநில அமைச்சரவை நீதிமன்ற உத்தரவின்றி சட்டவிரோத குடியேறியவர்களை வெளியேற்ற ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது சட்டத்தை பயன்படுத்த சாப்க்கு ஒப்புதல் அளித்தது?
Option A.
Manipur.
Option B.
Nagaland.
Option C.
Assam.
Option D.
Tripura.
The correct answer is.
Assam.
Question.
Swachh Vayu சர்வேக்ஷனில் சண்டிகர் என்ன இடத்தை பிடித்தது?
Option A.
முதலாவது.
Option B.
ஐந்தாவது.
Option C.
எட்டாவது.
Option D.
பத்தாவது.
The correct answer is.
எட்டாவது.
Question.
சமீபத்திய அறிக்கையின்படி விண்வெளி பயணங்களில் இந்தியா எத்தனை முக்கிய உலக சாதனைகளை கொண்டுள்ளது?
Option A.
ஐந்து.
Option B.
ஏழு.
Option C.
ஒன்பது.
Option D.
பன்னிரண்டு.
The correct answer is.
ஒன்பது.
Question.
பொது சுகாதாரத்தை வலுப்படுத்த எந்த நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது?
Option A.
Assam அரசு.
Option B.
Meghalaya அரசு.
Option C.
Nagaland அரசு.
Option D.
Arunachal Pradesh அரசு.
The correct answer is.
Nagaland அரசு.
Question.
வன உரிமை புகார் குறித்து மையம் உண்மையான அறிக்கை கேட்கும் நிகோபார் தொடர்பான திட்டத்தின் பெயர் என்ன?
Option A.
Great Andaman திட்டம்.
Option B.
Great Nicobar திட்டம்.
Option C.
Little Andaman திட்டம்.
Option D.
Campbell பே திட்டம்.
The correct answer is.
Great Nicobar திட்டம்.
Question.
Lincoln ஆய்வகத்தின் எந்த தொழில்நுட்பங்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான ஏழு ஆர் மற்றும் டி நூறு விருதுகளை வென்றன?
Option A.
விண்வெளி.
Option B.
பாதுகாப்பு.
Option C.
சைபர் பாதுகாப்பு.
Option D.
மேலே உள்ள அனைத்தும்.
The correct answer is.
பாதுகாப்பு.
Question.
தற்போதுள்ள பதினொன்று அடையாள ஆவணங்களின் பட்டியலுடன் ஆதாரை அடையாளமாக பயன்படுத்த தேர்தல் ஆணையம் சமீபத்தில் எந்த மாநிலத்திற்கு உத்தரவிட்டது?
Option A.
Uttar Pradesh.
Option B.
Bihar.
Option C.
Madhya Pradesh.
Option D.
Rajasthan.
The correct answer is.
Bihar.
Question.
C S I R N I S C P R இயக்குனராக சமீபத்தில் பொறுப்பேற்ற அமைப்பு எது?
Option A.
Doctor Renu Swarup.
Option B.
Doctor Geethavani Rayasam.
Option C.
Doctor Shekhar Mande.
Option D.
Doctor C N R Rao.
The correct answer is.
Doctor Geethavani Rayasam.
Question.
சமீபத்தில் இந்தியாவின் வளர்ச்சி முன்னறிவிப்பை நடப்பு நிதியாண்டிற்கு ஆறு புள்ளி ஒன்பது விழுக்காடு ஆக உயர்த்திய நிதி நிறுவனம் எது?
Option A.
உலக வங்கி.
Option B.
I M F.
Option C.
Fitch.
Option D.
R B I.
The correct answer is.
Fitch.
Question.
சமீபத்தில் இந்தியா எந்த நாட்டுடன் இருதரப்பு முதலீட்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது?
Option A.
U A E.
Option B.
Israel.
Option C.
Japan.
Option D.
Germany.
The correct answer is.
Israel.
Question.
எந்த ஒப்பந்தம் சமீபத்தில் அமலுக்கு வந்தது, இது உலகளாவிய வர்த்தகத்தில் ஒரு மைல்கல்லாக அமைந்தது?
Option A.
Paris ஒப்பந்தம்.
Option B.
மீன்பிடி மானியங்கள் குறித்த W T O உலகளாவிய ஒப்பந்தம்.
Option C.
Kyoto நெறிமுறை.
Option D.
Trans Pacific கூட்டாண்மை.
The correct answer is.
மீன்பிடி மானியங்கள் குறித்த W T O உலகளாவிய ஒப்பந்தம்.
Question.
எந்த மாநிலத்தின் எஸ்சி, ஓபிசி சான்றிதழ்களை ஒழுங்குபடுத்தும் சட்டம் சமீபத்தில் குடியரசுத் தலைவரின் ஒப்புதலை பெற்றது?
Option A.
Assam.
Option B.
Manipur.
Option C.
Nagaland.
Option D.
Tripura.
The correct answer is.
Manipur.
Question.
Madras Management Association சமீபத்தில் ஏமவிடமிருந்து என்ன விருதை பெற்றது?
Option A.
இந்தியாவின் சிறந்த கோ விருது.
Option B.
சிறந்த சிஎஸ்ஆர் முயற்சி விருது.
Option C.
இந்தியாவின் சிறந்த மேலாண்மை சங்கம் விருது.
Option D.
சிறந்த தலைமைத்துவ மேம்பாட்டு விருது.
The correct answer is.
இந்தியாவின் சிறந்த மேலாண்மை சங்கம் விருது.
Question.
காலநிலை மாற்றம் மற்றும் நிலைத்தன்மையை ஒருங்கிணைக்க தனது பாடத்திட்டத்தை மாற்றியமைக்க எந்த மாநில அரசு தயாராக உள்ளது?
Option A.
Kerala.
Option B.
Karnataka.
Option C.
Himachal Pradesh.
Option D.
Tamil Nadu.
The correct answer is.
Himachal Pradesh.
Question.
C M பாராட்டியபடி ஒரு புதிய ஆர்க்கிட் இனம் எங்கே கண்டுபிடிக்கப்பட்டது?
Option A.
Kerala.
Option B.
Mayodia.
Option C.
Manipur.
Option D.
Karnataka.
The correct answer is.
Mayodia.
Question.
Tamil Nadu மற்றும் கர்நாடகாவில் உலக வங்கி எந்த திட்டத்திற்கு கடன் அனுமதித்துள்ளது?
Option A.
Neeranchal தேசிய நீர்வழி திட்டம்.
Option B.
Show திட்டம்.
Option C.
தேசிய கிராமப்புற வாழ்வாதார இயக்கம்.
Option D.
Atal Bhujal Yojana.
The correct answer is.
Show திட்டம்.
Question.
Arunachal பிரதேசத்தின் திபாங் பள்ளத்தாக்கில் கண்டுபிடிக்கப்பட்ட புதிய ஆர்க்கிட் இனத்தின் பெயர் என்ன?
Option A.
Hemibilia cruciata.
Option B.
Hemibilia paucifoliata.
Option C.
Paphiopedilum wardii.
Option D.
Bulbophyllum odoratissimum.
The correct answer is.
Hemibilia paucifoliata.
Question.
எந்த இந்திய மாநிலத்தில் முப்பத்து நான்கு மில்லியன் ஆண்டுகள் பழமையான புதைபடிவ கண்டுபிடிப்பு அண்டார்டிகா இந்திய பருவமழைகளை எவ்வாறு வடிவமைத்தது என்பது பற்றிய நுண்ணறிவுகளை வழங்குகிறது?
Option A.
Assam.
Option B.
Meghalaya.
Option C.
Nagaland.
Option D.
Arunachal Pradesh.
The correct answer is.
Nagaland.
Question.
சிறிய செயற்கைக்கோள் ஏவுதல் வாகன தொழில்நுட்ப பரிமாற்றத்திற்காக ஹால் உடன் எந்த விண்வெளி நிறுவனம் கூட்டு சேர்ந்துள்ளது?
Option A.
NASA.
Option B.
ISA.
Option C.
ISRO.
Option D.
JAXA.
The correct answer is.
ISRO.